சிவா திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் அருளிய ஒன்றாம் திருமுறையில் ஸ்தல வரிசைப்படி ஏழாவது பதிகத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். திருநள்ளாறும் திரு ஆலவாயும். திரு ஆலவாய்ங்கிறது மதுரையோட ஒரு பேர். மதுரைக்கு பெருமைகள் நிறைய இருக்கு, எல்லாத்தையும் நம்ம இப்ப பேச முடியாது. அன்னை மீனாட்சியும் சொக்கநாதரும் ஆட்சி செஞ்ச ஊர் இந்த ஊர். அப்ப பெருமைக்கு குறைச்சலா? இப்ப திருஞான சம்பந்தர் திரு ஆலவாய்ங்கிற மதுரையில நிகழ்த்திய அற்புதத்தை பார்ப்போம். அவரோட தொடர்புடைய அற்புதத்தை பார்ப்போம். பாண்டிய வம்சத்துல வந்தவர் தான் கூன் பாண்டியன். மன்னனோட அரசி பேரு மங்கையர்க்கரசி. எல்லாருக்கும் மங்கையர்க்கரசியே தெரிஞ்சிருக்கும். இப்ப பாண்டிய மன்னன் வந்து சமண மதத்தோட அது மேல வந்து பற்று கொண்டு சமண மதத்தை தழுவுறான். அதனால என்ன ஆயிடுச்சு, சமணர்களுக்கெல்லாம் செருக்கு வந்து சைவத்தை பின்பற்றவங்களெல்லாம் துன்பம் கொடுக்கறாங்க. இதையெல்லாம் பார்த்து அரசி மங்கையர்க்கரசிக்கும் அமைச்சர் குலச்சிறையாருக்கும் ரொம்ப வருத்தம். மன்னனை சைவத்துக்கு எப்படி மாத்துறதுன்னு ரொம்ப யோசிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு குழந்தை ஞான சம்பந்தரை பத்தியும் அவர் நிகழ்த்தின அற்புதத்தை பத்தியும் தெரிய வருது. மதுரையில சமணர்கள் செய்யற அட்டுழியங்களை எல்லாம் சொல்லி திருஞான சம்பந்தரை மதுரைக்கு அழைக்கிறாங்க. சம்பந்தர் மதுரை எல்லையை தான் அடைஞ்சாரு. உடனே சமணர்களுக்கெல்லாம் துர்சகுணங்கள் தெரிஞ்சுதான். அதாவது உங்க அட்டுழியங்கள்லாம் முடிவு கட்ட ஒருத்தர் வந்துட்டாருங்கிற மாதிரி துர்சகுணங்கள் தெரியுது. அன்னைக்கு ராத்திரி சம்பந்த பெருமான் தன் அடியார்களோட மடம் உள்ள தங்கி இருக்காரு. சமணர்கள் என்ன பண்றாங்க தெரியுமா? நமக்கு எதிர்த்தாப்புல ஒரு எதிரி வந்துட்டா அந்த எதிரியை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீ பிடிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அபிச்சார மந்திரம் செய்யறாங்க. ஆனா ஒண்ணுமே நடக்கல. யாரு தெய்வ குழந்தைகிட்ட அதுவா நடக்கும்? அவங்களோட பாச்செல்லாம் பலிக்காது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, நேரா போய் அவங்களே மடத்துக்கு தீ வைக்கிறாங்க. மடம் வந்து பத்தி எரியுது. ஆனா ஞான சம்பந்த குழந்தைக்கு ஒன்னும் ஆகல. அவர் கொஞ்சம் கூட பயப்படல, பதறல. பதிகம் பாடுறாரு. என்ன பதிகம்? செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே, அஞ்சல் என்று அருள் செய்யனை, பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே அப்படின்னு பாடுறாரு. மடத்துல தீ அணைஞ்சு போச்சு. இந்த தீ அரசன் முறையா இல்லாம இருக்கிறதுனால, அதாவது முறையா ஆட்சி செய்யாதனால, சமணர்களை கண்மூடித்தனமா ஆதரிக்கிறதுனால அவங்கெல்லாம் செருக்கேறி இந்த மாதிரி அட்டுழியங்கள்லாம் செய்யறாங்க. அதனால இதுக்கு மூல காரணம் அரசன் தான். அதனால இந்த தீ வந்து அரசனை போய் பற்றட்டும்னு சொல்றாரு. அதான் இந்த பாட்டுல வர்றது. ஆனா அரசி மங்கையர்க்கரசியோட தாலிக்கு எந்த ஊரும் ஏற்பாடாதவாறு பைய சென்று பாண்டியனை பற்றட்டும்னு பாடுறாரு. பையவே சென்று பாண்டியர்க்காகவே சமணர்கள் வைத்த தீ. உடனே அந்த தீ அனல் வந்து பாண்டியனை போய் தாக்குது. அதனால பாண்டியனுக்கு வெப்பு நோய் வருது. மன்னனுக்கோ வேதனை தாங்க முடியல, துடிக்கிறான். அவன் போட்டிருந்த உடை ஆபரணங்கள்லாம் வந்து கருகி அப்படியே அவன் உடம்பே கருகிடுச்சு.
சமணர்கள் வந்து மந்திரங்கள்லாம் சொல்றாங்க, மயிர் பீலியால தடவுறாங்க. ஆனா அவன் எதுவுமே பண்ண முடியல. மயில் பீலி தான் வந்து சாம்பலாகுதே தவிர அவங்களால வந்து மன்னனை குணப்படுத்த முடியல. அப்போ அங்க வர்ற மங்கையர்க்கரசி வந்து என்ன சொல்றாங்க, அரசி என்ன சொல்றாங்க, திருஞான சம்பந்தர் தங்கியிருந்த மடத்துக்கு சமணர்கள் தீ வச்சப்ப நீங்க பேசாம தட்டி கேட்காம இருந்தீங்கல்ல, அதனாலதான் இந்த வெப்பு நோய் வந்துருச்சு. அதனால அவர்கிட்ட சரணடைஞ்சாதான் உங்களுக்கு இது சரியாகும் அப்படின்னு சொன்னோடனே மன்னனும் வந்து அப்படி அவர் என்னோட வெப்பு நோயை நீக்கிட்டா நான் சமணத்தை ஒழிச்சு கட்டிட்டு சைவத்துக்கு மாறிடுங்கிறா. இப்ப அரசி வந்து நேர்ல போய் திருஞான சம்பந்தரை அரண்மனைக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்ப ஞான சம்பந்தர் வந்து மந்திரமாவது நீர் அந்த பதிகத்தை பாடுறாரு. அப்பதான் பாடப்பட்ட அந்த திருப்பதிகம். அதை பாடி மன்னனோட உடம்புல திருநீர் பூசுறாரு. மன்னனோட வெப்பு நோய் போயிருது. சமணர்களுக்கு கதி கலங்கி போகுது. நம்மளால குணப்படுத்த முடியாத வெப்பு நோயை சம்பந்த பெருமான் குணப்படுத்திட்டாரேன்னு புழுங்குறாங்க. அவரை எப்படியாவது வெல்லணும், அப்பதான் நம்ம கிட்ட நம்ம வந்து மன்னன் கிட்ட தங்கி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தரை வந்து அனல்வாதத்துக்கு அழைக்கிறாங்க சமணர்கள். அனல்வாதம்னா என்ன? அனல் நெருப்பை மூட்டி அதுல வந்து அவங்கவுங்க சமய நூலை போடுவாங்களாம். அந்த நூல் எரியாம வெளியே வரணும், அதான் வந்து அனல்வாதம். இப்ப சமணர்கள் வந்து தங்களோட ஏடுகளை தீயில போடுறாங்க. அந்த ஏடுகள்லாம் எரிஞ்சு சாம்பலா போச்சு. சம்பந்தர் வந்து என்ன பண்றாரு, சிவபெருமானை வழிபட்டு தான் பாடிய இவ்வளவு நாள் பாடியிருப்பார் இல்லையா தேவாரம், அந்த திருமுறையோட அந்த ஏடுகளை எடுத்துட்டு வர சொல்றாரு. ஏடுகளை எடுத்துட்டு வந்து கயிறு சாத்தி பாக்குறாரு. அதாவது கயிறு சாத்தி பார்த்தல்னா, இப்போ ஒரு சமய நூல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா நம்ம இறைவனை வேண்டிட்டு அதை வந்து திறக்கும் போது அந்த இடத்துல எந்த பதிகமோ எந்த பாடலோ எந்த சாப்டரோ வருதோ அதுல என்ன விஷயம் இருக்கோ அது நமக்கு வந்து இறைவன் சொன்ன பதிலா நம்ம எடுத்துக்கணும். அப்ப அதுதான் வந்து கயிறு சாத்தி பார்த்தல். இப்ப சம்பந்தர் வந்து தேவார திருமுறை, அவர் எழுதின தேவார திருமுறை, பாடிய தேவார திருமுறையில கயிறு சாத்தி பார்க்கிறாரு. அப்ப வந்து போகமார்த்த பூன்முளையால் அப்படிங்கிற திருநள்ளாற்று பதிகம் வருது. இவர் இருக்கிறது மதுரை, ஆனா சிவபெருமான் வந்து திருநள்ளாற்றுல பாடப்பட்ட பதிகத்தை வந்து கொடுக்குறாரு. அப்ப அந்த பதிகம் உள்ள ஏட்ட நல்லாற்று இறைவனை வேண்டி அந்த ஏடை அனல்ல போடுறாரு. அப்படி போடும்போது அனல்ல அந்த ஏடு எரியாம இருக்க ஒரு பதிகம் பாடுறாராம். அது என்ன பாட்டுன்னா தளரில வளரொளின்னு தொடங்குற திருப்பதிகம். அதை பாடி அந்த ஏட்டை வந்து தீயில போடுறாரு. போகமார்த்த பூன்முளையால்னு தொடங்குற பாடலை உடைய ஏட்டை தீயில போடுறாரு. அந்த ஏடு எரியல. அப்படி பனை ஓலை ஏடு தானே, காஞ்ச ஏடு வந்து பச்சையா வருதான், பச்சை பசேல்னு புத்தம் புதுசா. அதனால திருநள்ளாற்று பதிகத்தை பச்சை பதிகம்னு சொல்லுவாங்க.
உடனே சமணர்களுக்கு வந்து என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறாங்க. உடனே சொல்றாங்க, வாதம்னா 3 முறை பண்ணணும், ஒரு முறை பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு புனல்வாதத்துக்கு அழைக்கிறாங்க. புனல்வாதம்னா முதல்ல அனல் தீயில போட்டாங்க, இப்ப புனல்னா ஆத்துல போடுறது, நீர்ல போடுறது. அந்த நூல் வந்து ஆத்துல அடிச்சுக்கிட்டு போகாம எதிர் வந்து கரை சேரணும், இதுதான் புனல்வாதம். சமணர்கள் தங்கள் சமய உண்மையை கூறுற வாசகம், அதாவது அஸ்தி நாஸ்தி அப்படிங்கிற வாசகத்தை எழுதி ஏட்டுல எழுதி அதை ஆத்துல வைகை ஆத்துல போடுறாங்க. அந்த ஏடு வந்து நீர்ல அடிச்சுக்கிட்டு போயிருது. திருஞான சம்பந்தர் வந்து திருப்பாசுரம்னு சொல்லப்படுற திருப்பதிகம், அதாவது எப்படி தொடங்கும்னா, வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக அப்படின்னு தொடங்குற திருப்பதிகத்தை ஏட்டுல எழுதி வைகை ஆத்துல போடுறாரு. அந்த ஏடு வந்து வெள்ளத்துல அடிச்சுட்டு போகாம எதிர்த்து கரை சேருது. கரை சேர்ந்த இடம் தான் திருவேடகம். அதை வந்து அமைச்சர் குலச்சிறையார் போய் எடுத்துட்டு வர்றாரு. இப்ப இந்த பதிகத்துல வேந்தனும் ஓங்குகன்னு பாடினதுனால பாண்டிய மன்னனோட கூன் நிமிர்ந்துருச்சான். அப்ப கூன் நிமிர்ந்தோடனே இப்ப வந்து பாண்டிய மன்னன் வந்து நின்ற சீர் நெடுமாறன்கிற பேர் பெற்றுட்டான். இந்த மாதிரி அற்புதங்கள் நடந்த இடம் தான் திருவாலவாய்ங்கிற மதுரை. இப்ப மதுரையை பத்தி ஒரு அளவுக்கு நம்ம பார்த்துட்டோம். அதாவது திருஞான சம்பந்தரோட தொடர்புடைய விஷயங்களை பார்த்துட்டோம். இப்ப திருநள்ளாறு, காவிரியோட தென்கரையில உள்ள தலம் தான் திருநள்ளாறு. நலன் வழிபட்ட தலம். இங்க உள்ள இறைவன் வந்து நல்லாரர், அம்பிகை வந்து போகமார்த்த பூன்முளையம்மை. இப்ப இந்த பதிகத்தோட வரலாறு. இப்ப பாண்டி நாட்டுல சமணர்களை அனல்வாதம் புனல்வாதத்துல வென்ற பிறகு பாண்டி நாட்டுல உள்ள ஸ்தலங்களை எல்லாம் தரிசிச்சுட்டு காவிரி ஓடுற சோழ நாட்டுக்கு வர்றாரு சம்பந்த பெருமான். சமணர்களோட அனல்வாதம் செஞ்சப்ப கயிறு சாத்தி பார்த்தப்ப போகமார்த்த பூன்முளையாங்கிற பச்சை பதிகம் வந்துச்சு இல்லையா, அதன் மூலம் தானே வெற்றி கிடைச்சது. அதனால நல்லாற்று பெருமான், திருநள்ளாற்று பெருமானை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் வந்து டிராவல் பண்ணி வர்றாரு. வரும்போது திருங்கொல்லம்புதூர் அந்த தலத்தை தரிசிச்சுட்டு திருநள்ளாருக்கு வர்றாரு. திருநள்ளார் வந்த சம்பந்தர் அங்கதான் இந்த பதிகத்தை பாடுறாரு. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிகத்தை பாடக மெல்லடி பாவைன்னு தொடங்குற இந்த பதிகத்தை பாடுறாரு. இதுல நல்லாருடைய பெருமானே, சமணர்கள் செய்த வாதுல தீயிலிட்ட ஏடு எரியாம பச்சையாக்கி எனக்கு துணையா நீ நின்ன. அப்படி நின்ன நீ ஆலவாயின் கண், திரு ஆலவாயின் கண் அமர்ந்த பெருமானே, நீ நடத்திய நாடகம் இது என்ன, எப்படிப்பட்ட நாடகம் நீ நடத்தினாய், இத பத்தி எனக்கு சொல் அப்படின்னு சொல்லி வினாவா கேட்கிறார் சம்பந்த பெருமான். இப்ப முதல் பாடலுக்குள்ள போவோம். பாடக மெல்லடி பாவையோடும் படு பிணக்காடு இடம் பற்றி நின்று நாடகம் ஆடும் நல்லாருடைய நம்பெருமானே, இது என் கொல் சொல்லாய். சூடக முன்கை மடந்தைமார்கள் துணைவரோடு தொழுது ஏத்தி வாழ்த்த ஆடக மாடம் நெருங்கு கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே.
வரிக்குள்ள போவோம். பாடக மெல்லடி பாவையோடு, பாடகம்ங்கிற அணிகலன்களை அணிந்த மென்மையான அடிகளை உடைய உமையம்மையோடு, பிணக்காடு இடம் பற்றி நின்று, பிணக்காடாகிய சுடுகாட்டை இடமாக கொண்டு, நாடகம் ஆடும் நல்லாருடைய நம்பெருமானே, நாடகமாடும் நல்லாற்று பெருமானே, சூடக முன்கை மடந்தைமார்கள் துணைவரோடு தொழுது ஏத்தி வாழ்த்த. கையில் சூடகம்ங்கிற வளையலை அணிந்த மகளிர்கள் என்ன பண்றாங்க? தன் கணவர்களோட இணைந்து வாழ்த்துறாங்க. யார? இறைவனை வாழ்த்தி பாடுறாங்க. எந்த ஊர்ல? ஆடகமாடும் நெருங்கு கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. ஆடகமாடம்னா பொன் மாளிகை. அந்த பொன் மாளிகைகள் நிறைந்த கூடல் ஆலவாயில் நீ விரும்பி உறைவதற்கு காரணம் என்ன சொல்வாயா என்று வினவுகிறார் சம்பந்த பெருமான். இப்ப ரெண்டாவது பாடல். திங்கள் அம்போதும் செழும்புனலும் செஞ்சடை மாட்டு அயல் வைத்து உகந்து நம் கண் மகிழும் நல்லாருடைய நம்பெருமான் இது என் கோல் சொல்லாய். பொங்கு இளமென் முலையார்களோடு புனமயிலாட நிலாமுளைக்கும் அம்கலக சுதைமாடக் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. திங்கள் அம்போதும், திங்கள்னா பிறைமதியும், அம்போது அழகிய போது, போதுனா மலர்கள், அழகிய மலர்களையும், செழும்புனலும் வளமான கங்கையையும், செஞ்சடை மாட்டு தன் செஞ்சடையில் அயல் வைத்து உகந்து அருகருகே வைத்து மகிழ்ந்திருக்கிறாராம் எம்பெருமான். நம் கண் மகிழும் நல்லாருடைய பெருமானே. அவர் இருக்கிற கோலத்தை பார்க்கும்போது நம்மோட கண்கள் மகிழ்ச்சி அடையுது. அப்படி காட்சி கொடுக்கும் நல்லாற்று பெருமானே. பொங்கு இளமென் முளையார்களோடு புனமயிலாட, அதாவது பூரித்து பொங்குகின்ற மென்மையான இளைய தனங்களை உடைய பெண்களோடு கானகத்தில் உள்ள மயில்களும் சேர்ந்து ஆடுதான். அம் கழகம் பெருமை மிக்க தமிழ்ச்சங்கம் எங்க? மதுரையில. நிலா முளைக்கும் சுதைமாட கூடல், நிலா ஒளி பிரகாசிக்கும்படி வெண்மையாக இருக்கும் சுண்ணாம்பினால் கட்டப்பட்ட மாடங்களை உடைய கூடல். சுதைனா சுண்ணாம்பு, சுண்ணாம்புனால் கட்டப்பட்ட மாடங்கள். இதெல்லாம் எங்க இருக்கு? கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. இந்த அழகிய காட்சிகள் உடைய ஆலவாய், அதாவது மதுரையில் நீ விரும்பி உறைவதற்கு காரணம் என்ன சொல்வாயான்னு கேட்கிறார். இப்போ மூணாவது பாடல். தன் நறுமத்தமும் கூவிலமும் வெண்தலை மாலையும் தாங்கி யார்க்கும் நன்னலறிய நல்லாருடைய நம்பெருமான் இது என் கொல் சொல்லாய். புண்ணிய வாணரும் மாதவரும் புகுந்து உடன் ஏத்த புனையிலையார் அண்ணலின் பாடல் எடுக்கும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்த ஆறே. தன் நறுமத்தமும் குளிர்ந்த மனம் வீசும் ஊமத்தம் போவும், கூவிலமும்னா வில்வமும், வெண்தலை மாலையும் தாங்கி வெண்மையான தலைமாலையை அணிந்த பெருமானே, நன்னலறிய நல்லாருடைய நம்பெருமானே. நன்னலறிய அப்படின்னா அவர் அருள் இருந்தா தான் நம்ம வந்து அவரை அடைந்து வழிபட முடியும். இல்லைன்னா வந்து நம்ம வழிபடுறதுக்கு அரியவன். அப்படிப்பட்ட நல்லாற்று பெருமானே. புண்ணிய வாணரும், அதாவது சென்ற பிறவியில வந்து ஈட்டிய புண்ணியத்தை எடுத்துக்கிட்டு இப்ப வாழ வந்திருக்கவங்களும், மாதவர்களும் இந்த பிறவியில புண்ணியம் செய்பவர்களும், புகுந்து உடன் ஏத்த ரெண்டு பேரும் வந்து புகழும்படி, புனையிலையார் அணிகலன்கள் அணிந்த மகளிர், அண்ணலின் பாடல் எடுக்கும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. அதாவது எம்பெருமானோட புகழ் சேர்க்கின்ற பாடலை பாடுவதுமாக, இந்த பெண்கள்லாம் பாடுவதுமாக இருக்கின்ற கூடல் ஆலவாயின் கண் நீ விரும்பி உறைவதற்கு காரணம் என்ன சொல்வாயான்னு கேட்கிறார். இப்ப நாலாவது பாடல். பூவினில் வாசம், புனலில் பொற்பு, புதுவிரை சாந்தினில் நாற்றத்தோடு நாவினில் பாடல் நல்லாருடைய நம்பெருமான் இது என் கொல் சொல்லாய். தேவர்கள், தானவர், சித்தர், விச்சாதரர் கணத்தோடும் சிறந்து பொங்கி ஆவினில் ஐந்து உகந்து ஆட்டும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. பூவினில் வாசம், பூக்கள்ல வாசனை. யாரு? எம்பெருமான் பூக்கள்ல அவர்தான் வாசனையா இருக்காராம். புனலில் பொற்பு, நீரில் வந்து அழகாய் பொலிவுடன், பொற்புன்னா அழகா பொலிவு தன்மை. அப்ப நீரில் அழகா இருக்கதும் அவர்தான், நீரோட தன்மைக்கு காரணமும் அவர்தான். புது விரை சாந்தினில் நாற்றத்தோடு, விரை சாந்துனா மணமிக்க சந்தனம். ஏன்னா வந்து சந்தனம் அரைக்கும் போது நிறைய வாசனை ஜாமான்கள் போட்டு அரைப்பாங்க, அதனால மணமிக்க சந்தனம். அப்ப அந்த புதுசா அரைத்த சந்தனம், அந்த சந்தனத்தில் எம்பெருமான் தான் வாசனையா இருக்காராம். நாவினில் பாடல், நாவில் பாடலாய் கலந்து விளங்கும் நல்லாருடைய நம்பெருமானே. தேவர்கள், தானவர்னா அசுரர்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள் போன்ற கணத்தோடு, போன்ற கணங்கள் கூட்டத்தோடு சிறந்து பொங்கி சிறந்து விளங்கும் இறைவனே, அவங்களோட கூட்டமாக சேர்ந்து இருக்கும் இறைவனே. ஆவினில் ஐந்து உகந்து ஆட்டும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. ஆன பசு, பசு கிட்ட தோன்றும் ஐந்து பஞ்சகவ்யங்கள், பால், தயிர், நெய், கோமயம், கோசலம், இந்த மாதிரி அஞ்சு இது. அதை எல்லாத்தையும் எடுத்து வழிபடக்கூடிய கூடல் ஆலவாயின் கண் நீ விரும்பி உறைவதற்கு காரணம் என்ன சொல்வாயான்னு கேட்கிறார். இப்ப ஐந்தாவது பாடல். செம்பொன் செய் மாலையும் வாசிகையும் திருந்து புகையும் அவியும் பாட்டும் நம்பும் பெருமை நல்லாருடைய நம்பெருமான் இது என் கொல் சொல்லாய். உம்பரும் நாகர் உலகம் தானும் ஒளிகடல் சூழ்ந்த உலகத்தோறும் அம்புதம் நாள்களால் நீடும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. செம்பொன் செய் மாலை, செம்பொன்னால் செய்யப்பட்ட மாலையும் வாசிகையும், அதாவது திருவாச்சி மாலைன்னு சொல்லுவாங்க, அந்த மாலையும், திருந்து புகையும் மணமான புகையும், அகில் சந்தனம் இதெல்லாம் போட்டு புகை எழுப்புனா மணமா வரும் இல்லையா, அந்த புகையும், அவியும்னா நிவேதனமும், பாட்டும் போற்றி பாடப்படும் பாடல்களையும், நம்பும் பெருமை விரும்பி ஏற்கும் பெருமையுடைய நல்லாற்றுடைய நம்பெருமானே. இதெல்லாத்தையும் நம்ம போடுற அந்த மாலை, மணமான புகை, நிவேதனம் இதெல்லாத்தையும் எம்பெருமான் விரும்பி ஏற்கிறார். உம்பரும், உம்பரும்னா தேவர்களும், நாகர் உலகம் தானும் நாகலோகத்தில் உள்ளவர்களும், ஒளிகடல் சூழ்ந்த உலகத்தாரும், ஒளிக்கின்ற கடலால் சூழப்பட்ட மண்ணுலக மக்களும் போற்றும்படி அம்புதம் நாள்களால் நீடும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. அம்புதம்னா மேகம், நாள்கள்னா நான்கு, அதாவது நான்கு மேகங்களால் சூழப்பட்ட கூடல் ஆலவாயின் கண் நீ விரும்பி உறைவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறார். மதுரை வந்து நான்மாட கூடல்பாங்க, நான்கு பக்கமும் மேகங்களால் சூழப்பட்ட மாநகரம். இப்ப ஆறாவது பாடல். பாகமும் தேவியை வைத்து கொண்டு பைவிரி துத்தி பரிய பேல்வாய் நாகமும் பூண்ட நல்லாருடைய நம்பெருமான் இது என் கொல் சொல்லாய். போகமும் நின்னை மனத்து வைத்து புண்ணியர் நன்னும் புணர்வு பூண்ட ஆகமுடையவர் சேரும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. பாகமும் தேவியை வைத்துக்கொண்டு, இடபாகத்தில் உமையம்மையை வைத்துக்கொண்டு, பைவிரி துத்தி பரிய பேல்வாய் நாகமும் பூண்ட, அதாவது அந்த நாகம் எப்படி இருக்கு, படம், நாகம் படம் எடுத்து ஆடும்போது விரிஞ்சு அதுல ஒரு படம் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த படமும் புள்ளிகளும் பெரிதாக பிளந்த வாயையும் உடைய பாம்பை பூண்டுள்ள நல்லாருடைய பெருமானே. பைவிரினா படம், பாம்பு படம் எடுக்கும்போது படம் விரித்து ஆடும்போது பார்க்கலாம் இல்லையா, அந்த படம். துத்தினா புள்ளிகள், பாம்புல புள்ளி இருக்கான். பேல்வாய்னா பிளந்த வாயை கொண்ட பாம்பு, அதை அணிந்திருக்கார். அடுத்து புண்ணியர் நின்னை மனத்து வைத்து போகமும்னு படிச்சா புரியும் அந்த வரிய. கொஞ்சம் அந்த வார்த்தைகளை மாத்தி போட்டு படிக்கணும். புண்ணியர் நின்னை மனத்து வைத்து போகமும், அதாவது சிவபுண்ணியத்தில் மிகுந்த அடியார்கள் உன்னை மனதில் வைத்து தியானிப்பதால் அவங்களுக்கு போகம் ஏற்படுது. அதோட நன்னும் புணர்வு பூண்ட ஆகமுடையவர் சேரும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. புணர்வுனா யோகம், அதாவது செய்ய வேண்டிய யோக நெறிகளை மேற்கொள்ள தகுதியுடைய உடம்பு உடையவராக. இப்ப நம்ம வந்து சில யோக நெறிகள் செய்யணும்னா நமக்கு அதுக்கான தகுதி உள்ள உடம்பு இருந்தாதான் செய்ய முடியும், இல்லைன்னா நம்மளால செய்ய முடியாது. அந்த மாதிரி உடம்பு உடையவராக சேர்ந்து உறையும் அப்படிப்பட்ட அடியார்கள் இருக்கும் கூடல் ஆலவாயின் கண் நீ அமர்ந்து உறைவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறார். இப்ப ஏழாவது பாடல். கோவண ஆடையும் நீரு பூச்சும் கொடுமழு ஏந்தலும் செஞ்சடையும் நாவன பாட்டும் நல்லாருடைய நம்பெருமான் இது என் கொல் சொல்லாய். பூவன மேனி இளைய மாதர் பொன்னும் மணியும் கொளித்தெடுத்து ஆவண வீதியில் ஆடும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே.
கோவண ஆடையும் நீரு பூச்சும் கொடுமழு ஏந்தலும். இறைவனுக்கு வேதமே கோவண ஆடையா இருக்கான். திருநீற்று பூச்சுடையவர், கொடிய மழு ஆயுதத்தை ஏந்தியவராகவும், செஞ்சடையும் நாவணப்பாட்டும் சிவந்த சடையினனாகவும், நாவணப்பாட்டு நாவில் பல்வேறு சந்தங்களால் பாடப்படும் வேத பாட்டு உடையவனாகவும் இருக்கக்கூடிய இறைவனே, நல்லாற்றில் எழுந்தருளியிருப்பவனே. பூவன மேனி இளைய மாதர், பூ போன்ற மெல்லிய மேனியை உடைய இளம்பெண்கள் பொன்னும் மணியும் கொளித்தெடுத்து என்ன பண்றாங்க? ஆவண வீதியில் ஆடும். ஆவண வீதினா கடை வீதி. கடை வீதியில வந்து பொன்னையும் மணியையும் கொளித்தெடுத்து விளையாடுறாங்களாம். அவங்களுக்கு அது விளையாட்டு போல இருக்கான். அப்படிப்பட்ட கூடல் ஆலவாயின் கண் நீ அமர்ந்து விரும்பி இருப்பதற்கு காரணம் என்ன சொல்வாயான்னு கேட்கிறார். இப்ப 8வது பாடல். இலங்கை இராவணன் வெற்பெடுக்க எழில் விரல் ஊன்றி இசை விரும்பி நலங்கொளச் சேர்ந்த நள்ளாறுடைய நம்பெருமான்! இது என் கொல் சொல்லாய். புலன்களைச் செற்று பொறியை நீக்கி புந்தியிலும் நினை சிந்தை செய்யும் அலங்கல் நல்லார்கள் அமரும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. இலங்கை ராவணன் வெற்பெடுக்க, இலங்கை மன்னன் ராவணன் கைலை மலையை பெயர்த்த போது, வெற்புனா மலை, மலையை பெயர்க்கிறான் எப்ப? அப்ப என்ன நடக்குது? எழில் விரல் ஊன்றி, சிவபெருமான் தன்னோட அழகிய கால் விரல்களை ஊன்றி மலை மேல ஊன்றி ராவணனை மலையின் கீழ் நசுக்கி, அதனால அவன் கஷ்டப்படுறான். இசை விரும்பி அது அப்ப வந்து ராவணன் தன்னோட தவற உணர்ந்து சாமகானம் பாடிய போது அவன் இசையை விரும்பி கேட்டு நலங்கொல சேர்ந்து அவனுக்கு நன்மைகள் பல சேருமாறு அனுகிரகம் செய்தார் ஈசன். நல்லாருடைய நம்பெருமான், நல்லாற்றில் இருக்கக்கூடிய பெருமானே, புலன்களை செற்று ஐம்புல இன்பங்களை வெறுத்து பொறியை நீக்கி அந்த இன்பங்களை தரும் ஐம்பொறிகளையும் மடைமாற்றி இறைவன் பக்கம் திருப்பி புந்தியிலும் நினை சிந்தை செய்யும், புத்தியிலே உன்னையே சிந்தனையாக செய்யும் அலங்கல் நல்லார்கள் அமரும் ஒழுங்குமுறையான வாழ்க்கை வாழும் சிவஞானிகள், அதாவது தூய வாழ்க்கை. அலங்கல்னா ஒழுங்குன்னு அர்த்தம். அப்போ ஒழுங்குமுறையான வாழ்க்கைன்னா தூய்மையான வாழ்க்கை, தவ வாழ்க்கை வாழும் சிவஞானிகள் வாழும் கூடல் ஆலவாயின் கண் நீ அமர்ந்து உறைவதற்கு காரணம் என்ன சொல்வாயான்னு கேட்கிறார். இப்போ 9வது பாடல். பனி உடை மாலும் மலரினோனும் பன்றியும் வெற்றி பறவையுமாய் வென்றி பறவையுமாய் ஆயும் நணுகல் அரிய நள்ளாறுடைய நம்பெருமான்! இது என் கொல் சொல்லாய். மணி ஒலி சங்கொலியோடு மற்றை மாமுரசின் ஒலி என்றும் ஓவாது அணிகிளர் வேந்தர் புகுதும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. பனி உடை மால் அப்படின்னா என்ன? பனினா ஆதிசேஷன். அப்ப ஆதிசேஷனை படுக்கையாக கொண்ட திருமாலும் மலரினோனும் தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மாவும் பன்றியும் வென்றி பறவையும் ஆக, அதாவது முறையே பன்றியாக, திருமால் பன்றியாகவும் பிரம்மா அன்னமாகவும், வென்றி பறவைன்னா அன்னம்னு அர்த்தம். நணுகல் அரிய, அப்படி வந்து அவங்க வந்து உருவம் எடுத்து சிவபெருமானின் அடியையும் முடியும் காண முற்பட்ட போது அணுக முடியாதபடி இருந்த நல்லாருடைய நம்பெருமானே. மணி ஒளி சங்கொலியோடு மற்றை மாமுரசின் ஒலி என்றும் ஓவாது. அதாவது இது வந்து கூடல் மாநகர்ல நடக்கிறத சொல்றாரு. மணி ஒளியும் சங்கொலியும் சிறந்த முரசின் ஒலியும் இடைவிடாமல் கேட்கும் சிறப்பினை உடையதான் கூடல் மாநகரம் மதுரை. அணிகிலர் வேந்தர் புகுதும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. அணிகிலர் வேந்தர் அதாவது மேம்பட்ட மன்னர்கள் புகுந்து வழிபடும் பெருமை உடையதும் ஆகிய கூடல் ஆலவாயின் கண் நீ எழுந்தருளி இருப்பதற்கு காரணம் என்ன சொல்வாயான்னு கேட்கிறார். இப்போ 10வது பாடல். இதுல சமணர்களை சாடுறாரு. தடுக்கு உடை கை சாக்கியரும் சாதியின் நீங்கிய அத்தவத்தவர் நடுக்குற நின்ற நல்லாருடைய நம்பெருமான் இது என் கொல் சொல்லாய். எடுக்கும் விழவும் நல்நாள் விழவும் இரும்பலி இன்பினோடு எத்திசையும் அடுக்கும் பெருமை சேர் மாடக்கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. தடுக்குடை கை சாக்கியரும், அதாவது சமணர்கள் வந்து எப்பயுமே கையில வந்து ஓலை தடுக்கை ஏந்திக்கிட்டே திரிவாங்களாம். அப்படிப்பட்ட சமணர்களும் சாக்கியர்களும் சாதியின் நீங்கிய அத்தவத்தவர், அதாவது மரபை விட்டுட்டு வீணான தவத்தை மேற்கொள்பவர்கள். அவங்க எல்லாம் நடுங்குறாங்களாம். யாரை பார்த்து? நடுக்குற நின்றார்கள். மெய்நெறியாகிய சைவ சமயத்தை பார்த்தும் சைவர்கள் வழிபடும் சிவபெருமானை கண்டும் அந்த சமணர்களும் சாக்கியர்களும் நடுங்குறாங்க. இவ்வாறு நல்லாற்றில் விளங்கும் நம்பெருமானே. இப்ப அடுத்து கூடல் மாநகருக்கு வந்துட்டார். எடுக்கும் விழவும், இங்க வந்து மதுரையில தினமும் விழாக்கள், நல்நாள் விழாவும், நல்ல நாள்ல சிறப்பான விழா நடக்குது. அப்ப வெறும் விழா நடந்தா பத்தாது இல்ல, அங்க வந்து விருந்து நடக்குது. அதான் இரும்பலி இன்பினோடு எத்திசையும் அடுக்கும் பெருமை சேர் கூடல். இரும்பலினா விழாவில் வழங்கக்கூடிய விருந்து, பெரிய விருந்தா நடக்குது. அப்ப பெரிய விருந்தா நடக்கும்போது நிறைய மக்கள் சேருவாங்க. அப்ப மக்கள் எல்லாம் மகிழ்ந்து எல்லா திசைகளையும் பாத்தீங்கன்னா அந்த மகிழ்ச்சி பரவி கிடக்கும் பெருமை உடைய கூடல். அப்படிப்பட்ட கூடல் ஆலவாயின் கண் நீ விரும்பி உறைவதற்கு காரணம் என்ன சொல்வாயான்னு சிவபெருமான் கிட்ட கேட்கிறார் சம்பந்த பெருமான். இப்ப கடைசி பாடல் 11வது பாடல். அன்புடையானை அரணை கூடல் ஆலவாய் மேவியது என் கொல் என்று நண்பொனை நாதனை நல்லாற்றானை நயம்பெற போற்றி நலம்குலாவும் பொன்புடை சூழ்தரு மாடக்காழி பூசுரன் ஞான சம்பந்தன் சொன்ன இன்புடை பாடல்கள் பத்தும் வல்லார் இமையவர் ஏத்த இருப்பர் தாமே.
அன்புடையானை அரணை கூடல் ஆலவாய் மேவியது என்கொல் என்று. அதாவது எல்லா உயிர்களிடத்தும் அன்புடையவனை அரணை கூடல் ஆலவாயில் வீற்றிருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டு, நண்பொனை நாதனை நல்லாற்றானை நயம்பெற போற்றி. கேள்வி கேட்டுட்டு இப்ப போற்றுறாரு. தூய பொன் போன்றவனா இருக்காராம் சிவபெருமான். தலைவனாகவும் விளங்கும் திருநள்ளாற்று பெருமானை நயமாக போற்றி, நல்லாற்றானை நயம்பெற போற்றி, நலங்குலாவும் பொன்புடை சூழ் தரும் மாடக்காளி பூசுரன் ஞான சம்பந்தன். இது ஞான சம்பந்தரோட சீர்காழி, அவர் பிறந்த ஊரை பத்தி சொல்றார். நலம் குலவக்கூடிய செம்பொன் நிறைந்த மாட வீடுகளால் சூழப்பட்ட சீர்காழியில் பிறந்த பூசுரனாகிய ஞான சம்பந்தன் சொன்ன இன்புடை பாடல்கள் பத்தும் வல்லார் இமையவர் ஏத்த இருப்பர் தாமே. திருஞான சம்பந்தர் பாடிய இனிய இத்திருப்பதிக பாடல்கள் பத்தையும் பாட வல்லவர்கள் தேவர்களால் போற்றப்படுவார்கள், தேவர் உலகிலும் சிறந்து விளங்குவார்கள். இந்த பதிகத்துல மதுரையில சமணர்களை ஜெயிக்க பச்சை பதிகமான திருநள்ளாற்று பதிகத்தை கயிறு சாத்தி பார்க்கும்போது கொடுத்த நல்லாற்று பெருமான பாடி, நீ கூடல் மாநகரான ஆலவாயில் மதுரையில் உறைவதற்கு காரணம் என்ன என்று வினா உரையாக இத்திருப்பதிகத்தை பாடியுள்ளார் சம்பந்த பெருமான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.